Welcome to Zainul Speaks. இன்றைக்கு நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸில் பார்க்க போகிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபத் ராய். இன்னைக்கு நம்ம பஞ்சாப் கேசரி லாலா லஜபத் ராயோட நினைவை பற்றி சின்னதாக பார்ப்போம். அவர் வந்து 28 ஜான்வரி 1865இல் பஞ்சாப்ங்கிற ஸ்டேட்டில் துகுடிங்கிற ஒரு சின்ன வில்லேஜில் வந்து தான் பிறந்தார். அப்புறம் லேட்டராக வந்து லாயராகவும் ஒர்க் பண்ணிட்டு மக்களுக்கு நிறைய இன்ஸ்பிரேஷன் கொடுத்தார். அவர் லால் பால் பால் எனும் ஃபேமஸ் ட்ரியோவில் ஒருவராக இருந்தார். Social reformers, education, national unity கூட அவரோட முக்கிய பங்குகள் இருக்குது. 1928இல் சைமன் கமிஷனுக்கு அகேன்ஸ்டாக ப்ரோட்டஸ்டில் லீட் பண்ணிட்டு இருந்தார். அப்போது போலீஸோட அட்டாக்னால ரொம்ப சிவியராக இன்ஜூர் ஆகிட்டு நவம்பர் 17 வந்து அவர் இறந்துட்டார். அவரோட தியாகம், லீடர்ஷிப்பும் இன்று வரைக்கும் நம்மளுக்கு ஒரு யூத்துக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்குது. லாலா லஜபத் ராய் ஒரு great freedom fighter, writer, social reformer. அவரோட லைஃப் நமக்கு ஒரு பெரிய லெசன்.